நல்லா கெட்டிப்படாம கரைச்சுக்கணும். இந்த ராகியில நார்ச்சத்து, புரதம், கால்சியம், இரும்பு, மேக்னீசியம் இதெல்லாம் இருக்கு. மற்ற சிறுதானியங்கள்ல இருக்கிறத விட அஞ்சுல இருந்து முப்பது மடங்கு கால்சியம் இதுல அதிகங்க. அது மட்டும் இல்ல, பாஸ்பரஸ், பொட்டாசியம், இரும்பு இதெல்லாமும் அதிக அளவுல இருக்கு. நம்ம எலும்புகளோட உறுதிக்கும் ஆரோக்கியத்துக்கும் கால்சியம் ரொம்பவே முக்கியம். இதை பாருங்க, நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்ப அடுப்புல ஒரு அகண்ட பாத்திரத்தை வைங்க. அதுல ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணீரை நான் இப்ப விட்டுக்கிறேன். இப்ப நாம இதுல ஏற்கனவே கரைச்சி வச்சிருக்கிற ராகி மாவையும் சேர்த்துக்கணும். இதை நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இதை அப்படியே விடாம அடிக்கடி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் அடி பிடிக்காம இருக்கும். இது உங்களை எப்பவுமே இளமையா வச்சிருக்க உதவும். புற்றுநோயை எதிர்க்கிற சக்தியும் இதுக்கு இருக்கு. ரத்தத்துல இருக்கிற கொலஸ்ட்ராலோட அளவையும் இது கட்டுப்படுத்தும். கல்லீரல்ல கொழுப்பு ஏதாவது இருந்தாலோ இல்ல வேற ஏதாவது கல்லீரல் பிரச்சனை இருந்தாலோ அதை இது சரி பண்ணும். இது உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியதுங்க. அதனால கோடை காலத்துல அதிகமா இதை எடுத்துக்கணும். இது நல்லா கொதிச்சு இப்படி வந்தோடனே அடுப்பை நிறுத்திட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. இப்போ நாம ஒரு ஆப்பிள் எடுத்து உப்பு நீர்ல ஊற வச்சு நல்லா அலம்பிட்டு சின்ன சின்னதா நறுக்கிக்கலாம். இந்த ஆப்பிள்ல பாத்தீங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற விட்டமின் சி இருக்கு. அதுவும் ஒரு நாளைக்கு நம்ம உடம்புக்கு தேவையான பதினாலு சதவீத அத்தியாவசியமான விட்டமின்கள் இந்த ஆப்பிள்ல இருக்குங்க. இதுல இருக்கிற பெக்டின் அப்படிங்கிற கரையக்கூடிய நார்ச்சத்து உடம்புல உள்ள கெட்ட கொலஸ்ட்ரால கரைக்கும். அது மட்டும் இல்ல, இதுல இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புல உள்ள எலும்புகளை பாதுகாக்கும், எலும்புகளோட அடர்த்தியை அதிகரிக்கும். இப்ப அடுப்புல ஒரு சட்டியை வச்சு ஒரு பவுல் அளவுக்கு உள்ள தாமரை விதைகளை இதுல போட்டுக்கிறேன். இதை மக்கானா அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுல உள்ள ஈரப்பதம் போகிற அளவுக்கும் நல்லா மொறுமொறுன்னு ஆகிற அளவுக்கும் இதை வறுத்துக்கணும். இந்த மக்கானாங்கிற தாமரை விதைகள் பாத்தீங்கன்னா இப்ப எல்லா மளிகை கடைகள், சூப்பர் மார்க்கெட் எல்லாம் கிடைக்குது. இல்லைன்னா நீங்க ஆன்லைன்ல கூட வாங்கிக்கலாம். வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். இதை நல்லா வறுத்தாச்சு. இதை அப்படியே மிக்ஸி ஜார்ல போட்டுக்கோங்க. இதை நல்லா பொடியாக்கிக்கும். இந்த தாமரை விதைகள்ல அதிக அளவுல மேக்னீசியம் இருக்குங்க. இது நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் நல்லா நடைபெறதுக்கு உதவுது. இதய நோய் வரதுக்கான ஆபத்தையும் குறைக்கும். இதுல அதிக அளவுல பொட்டாசியமும் குறைஞ்ச அளவு சோடியமும் இருக்கு. நம்ம உடம்புல ரத்த அழுத்தத்தை சமநிலைப்படுத்துற தன்மை இந்த தாமரை விதைகளுக்கு இருக்கு. மனச்சோர்வையும் போக்கும். இதை பாருங்க, நல்லா இந்த தாமரை விதைகளை மாவு போல ஆக்கியாச்சு. இப்போ நாம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கிற ஆப்பிள் துண்டுகளை சேர்த்துக்கலாம். அடுத்ததா நாலு பேரிச்சம்பழத்தை எடுத்து அதோட விதைகளை நீக்கிட்டு இதுல போட்டுக்கலாம். இந்த பேரிச்சம்பழம் நம்ம குடல் நல்லா செயல்படுறதுக்கு உதவுது. மலச்சிக்கல், செரிமான பிரச்சனை இதெல்லாம் இருந்ததுன்னா தினமும் ஒரு ரெண்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு வந்தாலே போதும். இதுல இருக்கிற நார்ச்சத்து இந்த பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி இந்த பழத்துல இருக்கிற மேக்னீசியம் உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவும். இதுல இருக்கிற பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தத்தை சீரா வச்சுக்கிறதுக்கு உதவும். நம்ம ஏற்கனவே கொதிக்க வச்சு அப்புறம் ஆற வச்சிருக்கிற ராகியையும் இதுல சேர்த்துக்கணும். இப்போ இதோட அரை டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பசும்பாலையும் நான் விட்டுக்கிறேன். பால் நம்ம உடம்புக்கு நல்ல சக்தியையும் எலும்புகளுக்கு அதிக பலத்தையும் கொடுக்கும். அதுவும் பசும்பாலா இருந்தா ரொம்ப நல்லது. இதை எல்லாத்தையும் அப்படியே மிக்சியில போட்டு ஒண்ணு சேர அரைச்சுக்கணும். அவ்வளவுதாங்க. இது அப்படியே எடுத்து ஒரு கிளாஸ்ல மாத்திக்கலாம். தேவைப்பட்டா ஏலக்காய், முந்திரி, பாதாம் இதெல்லாத்தையும் சின்ன சின்னதா நறுக்கி கூட இதுல இப்ப சேர்த்துக்கலாம். இது ரொம்ப சுவையா இருக்கும். இனிப்பு சுவைக்காக இதுல எதையும் நீங்க சேர்க்க வேண்டாம். ஆப்பிள்ல பேரிச்சம்பழத்துல உள்ள இனிப்பு சுவையே போதுமானதா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஆரோக்கியமான பானம். காலையில மதிய வேளைகள்ல இதை நீங்க தயாரிச்சு குடிக்கலாம். கால்சிய குறைபாடு இருந்ததுன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். கை, கால், மூட்டு வலி எல்லாம் குறையும். முக்கியமான விஷயம், இந்த கேழ்வரகு அப்படிங்கிற ராகியில குளிர்ச்சி தன்மை ரொம்ப அதிகங்க. அதனால மழை, பனி இந்த மாதிரியான காலங்கள்ல இதை குடிக்கிறத தவிர்க்கணும். இது குளிர்ச்சி தன்மையா இருக்கிறதுனால காலையில இல்ல மதிய வேளையில குடிச்சா நல்லது. சைனஸ் பிரச்சனை உள்ள